காலாகாலமாக நடிகைகள் மீதான அந்த பாலியல் சீண்டல்கள், பாலியல் வன்கொடுமைகள், நடிகைகள் பற்றியான ஒரு தவறான கருத்துக்கள் இருந்துக்கிட்டே இருக்குது வந்து. அதுக்கு சிலர் எதிர்ப்பும் சிலர் எதிர்வினையும் தெரிவித்த போதும் இது நடிகைகள்லாம் அப்படி தானேயா, அப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற ரேஞ்சில் இருந்தப்போ ஹேமா கமிட்டியை முதல் முதலாக பற்ற வைத்து அல்லது ஹேமா கமிட்டின்ற ஒரு விஷயத்தை ஆரம்பித்து வைத்து இந்தியா அளவில், இந்திய சினிமா அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது மலையாள சினிமா. இப்போ ஹேமா கமிட்டி என்ன, அதனுடைய இது என்ன, எத்தனையோ பக்கங்கள், அதன் மீதான பல பேருடைய குற்றச்சாட்டு, சில பேருக்கு வந்து தடை விதிக்கப்பட்டது, சில பேர் மீது வழக்கு ப பாய்ந்தது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அதே மலையாள சினிமாவில் இருந்து ஹனிரோஸ்ன்ற ஒரு நடிகை வந்து ஒரு ஒரு புகார் கொடுத்து அந்த புகார் மீதான மிகப்பெரிய தொழிலதிபரை கைது பண்ணியிருக்காங்க. அது ஜாமீனில் வெளிவர முடியாத அளவிற்கான ஒரு கைது ஒன்று நடவடிக்கை. என்ன நடந்தது இந்த விஷயத்தில் அப்படின்னு, யார் இந்த ஹனிரோஸ், அந்த கைது செய்யப்பட்ட அந்த நபர், அந்த தொழிலதிபர் பாபி செம்மனூர் அப்படின்ற ஒரு நகைக்கடை அதிபர், அவ்வளோ வலுவான ஒரு இடத்துல இருக்கிறவரை இவ்வளோ ஈஸியாக கைது பண்ணுறதுக்கான காரணம், இதனுடைய பின்னணியில் என்ன நடந்திருக்கு, இந்த அனிரோஸுக்கு என்ன மாதிரியான ஒரு தொந்தரவுகள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு விஷயத்தை இப்போ பார்ப்போம். ரைட், ஓகே, ஹனிரோஸ் யார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு தமிழில் பார்த்தீங்கன்னா கரெக்ட் கரெக்டாக ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி முதல் கனவே அப்படின்னு ஒரு படம், விக்ராந்த், விஜயோடைய சகோதரர் விக்ராந்த், அவரும் அப்போ தான் அப்போ நடிக்க வந்திருக்காரு. அப்போ வந்த புதுசில் வந்து உண்மையாக நிறைய ஆர்டிஸ்ட் மலையாளத்துலேருந்து வரும்பொழுது எல்லாருக்கும் தெரியுங்களா. அப்போ ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சுருந்தாங்க. இந்த படத்தினுடைய கதாநாயகி இவங்க தான் அப்படின்னு அறிமுகப்படுத்தினப்போ ரொம்ப நல்லா க்யூட்டாக இருக்காங்களே அப்படின்லாம் கூட பேசுகிறாங்க. வந்து பேசுகிறப்போ ஃபஸ்ட்டு படம், அந்த படம் அந்த அளவுக்கு வந்ததே தெரியல, மேபி நமக்கு தெரியல. மலையாளத்திலாம் சில படங்கள்லாம் நடிச்சிருந்த நிறைய பேருடைய கணிப்பு அந்த சமயத்தில் தான் அந்த அமலா பால் மாதிரியான நடிகைகள்லாம் வந்தப்போ இந்த பொண்ணு கூட ஒரு ரவுண்டு வரும்யா அப்படின்னு ஒரு கணிப்பு இருந்தது. சரி, ஒரு சமயம் ஹனிரோஸ் சரியாக கதைகள் தேர்வு பண்ணலையா, படங்கள் தேர்வு பண்ணலையா, சரியான மேனேஜர் வச்சுக்கலையான்னு தெரியல, திரும்ப அவங்க தமிழ் சினிமாவிலே காணாமல் போயிட்டாங்க. படம் அந்த முதல் படம் ஹிட்டானதான ஒரு பரபரப்பு இருக்கும், ஆனால் வாய்ப்புகள் வரும், சரியாக செலக்ட் பண்ணலையான்னு தோணுச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் கந்தர்வன் ஒரு படம், ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சிருந்தார் பிஆர்ஓ மௌனரவி. நமக்கு அந்த ஹீரோ கதிர் இப்போ கூட இடையில கூட ஒரு படம் பண்ணியிருந்தார் அவர். இவருக்கு இப்படியாப்பட்ட ஜோடியா, பொதுவாக சொல்கிறது தான், யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம் வந்து அது அவரே வந்து சொல்லியிருந்தார், சார் நானே எதிர்பார்க்கல இப்படி ஒரு கதாநாயகி கிடைப்பாங்க அப்படின்னு. அந்த கந்தர்வன் படத்தில் இன்னொரு அதிர்ச்சிகரமான விஷயம் என்னென்னா, அவர் வந்து தண்ணி லாரி ஓட்டுற ஒரு டிரைவராக நடிச்சிருந்தார். அவர் உயரம் கம்மியான ஒருத்தர். அப்புறம் தென்காசி பக்கம்தான் அவர் சொந்த ஊர். சினிமாவில் ரொம்ப காலம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு, விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது ஒரு பெரிய விஷயம் வந்து. எப்படிங்க நீங்கள் தண்ணி லாரி ஓட்டுற ஒரு டிரைவராக நடிச்சிருங்க, லோடு தண்ணி லோடு இல்லாமல் ஓட்டுவீங்களா அப்படின்னு கேட்டபோது, இல்லைங்க லோடு வச்சு தான் நான் ஓட்டுவேன், அதெல்லாம் பயங்கரமாக ட்ரைனிங்லாம் எடுத்துக்கிட்டுன்றாரு. அதெல்லாம் தாண்டி வந்து கதாநாயகி இப்படியாப்பட்டவருக்கு கதாநாயகி எப்படி அமைஞ்சதுன்ற மாதிரியான திரும்பவும் ஹனிரோஸ் வந்தப்போ தான் ஒரு பெரிய விஷயமா மாறுச்சு. நீங்கள் பொதுவாக அந்த காலகட்டங்களில் இந்த சினிமா ஸ்டில்ஸ்லாம் கொடுப்பாங்க வந்து, இப்போ இவரும் இவரையும் சேர்ந்த மாதிரி அந்த ஜோடி இருக்கும்பொழுது பல பேருக்கு வந்து வயித்தெரிச்சலாக இருந்தது.
சரி, இந்த முறையும் ஹனிரோஸ் வந்து ஒரு பரபரப்பான ஹீரோயினாக இங்கே வந்து கலக்குவாங்கன்னு பார்த்தா திரும்பவும் சரியான மேனேஜர் வச்சுக்கலையா, இந்த படம் ஒர்க் அவுட் ஆகலையா அப்படின்ட்டு ஓகே ஆகிடுச்சு. அப்புறம் சிங்கம்புலின்னு ஒரு படத்தில் ஜீவா கூட நடித்தாங்க, அது கூட இதுவாகலை. ரைட் ஓகே, ராசி இல்லாத நடிகைன்னு முத்திரை குத்தியாச்சு. கொஞ்ச காலம் அப்படியே காணாமல் போயிருந்த ஹனிரோஸ் தான் பிற்பாடு ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்திங்கன்னா ஆந்திராவில் இந்த வீரசிம்மா ரெட்டின்னு ஒரு படம் வந்தது தெரியுங்களா? ஒரு பொங்கலுக்கு வெளிவந்த படம். நம்ம வழக்கம் போல் பாலையா, அந்த பாலையா நடித்த அந்த படத்தில் ஸ்ருதிஹாசன் நடிச்சிருந்தாங்க. அதில் அப்போது ஒரு கான்ட்ரவர்சியும் ஏற்பட்டது. வந்து என்னென்னா, அறுபத்தி ரெண்டு வயசு, அப்போ அறுபத்தி ரெண்டு வயசான பாலையா கூட எந்த நடிகையும் நடிக்க மாட்டேன்ட்டாங்க, இளம் நடிகை நடிக்க மாட்டேன்ட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப குசுமான ஒரு ஆள், ரொம்ப தொந்தரவு பண்ணுவார், ஏதாவது ஒரு அடாவடி பண்ணுவார், அதுக்கு பயந்து நடிக்கல. ரெண்டாவது எதுக்கு போய் அவரு கூட அவ்வளோ ஏஜான ஒருத்தர் கூட நடிக்கணும் அப்படின் பொழுது ஓகே ஸ்ருதிஹாசன் நடிக்க வந்துட்டாங்க. நடிக்க வந்த பிறகு அவரு கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், கமல் சார் என்னுடைய நண்பர், அவருடைய மகள், கமல் சார் என்னுடைய அண்ணன், அவங்க நடிக்க வந்திருக்காங்க, அண்ணன் பொண்ணு, அது ஒன்றும் நடிக்கிறதுக்கெலாம் ஒன்றும் இதுவெல்லாம் இல்லை, நடிக்க வந்தாங்க அப்படிலாம் சொல்லி இப்போ இது பண்ணியிருந்தாங்க. இதுக்கு இணையாக இன்னொரு கேரக்டர் தான் பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. என்னென்னா பாலகிருஷ்ணாவுக்கு அம்மாவாக ஹனிரோஸ் நடிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது எப்போ அறுபத்தி ரெண்டு வயசுக்காருக்கு ஒரு இருபத்தி ஒம்பது வயசு நடிகை அம்மாவா அப்படின்ற ஒரு கேள்வி இருப்போம். நீங்கள் முழுசாக படம் பாருங்க அப்போ தெரியும் அப்படின்போது தெரியும். வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா அப்பா பாலகிருஷ்ணாவுக்கு இவங்க ஜோடி, அவர் இறந்து போனோடனே இவங்க அம்மாவாயிடுவாங்க மகனுக்கு. அது கதை போயிட்டுருக்கோம். இதெல்லாம் மீறி எத்தனை விமர்சனம் வந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி நான் I don't care அப்படின்ட்டு கடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த விழாக்கள்லாம் நடந்தப்போ ஒரு ஹனிரோஸ் போட்டு வந்த உடை, அப்புறம் வழக்கம் போல் ஒரு அந்த மைக்கை தூக்கி போடுறது, ஹனிரோஸ் மேலே கையை போட்டு க இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து விவாதம் ஆயிடுச்சு. அதை பற்றிலாம் நான் கவலையே படலைங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பாலகிருஷ்ணா ஒரு அற்புதமான நடிகர், அவர் ஒரு குழந்தைத்தனமானவர், அவர் பண்றார் அப்படின்னா நீங்கள் என்ன வேணாலும் விமர்சனம் எழுதிங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு ஹனிரோஸ் போல்டாக சொன்ன ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி அந்த வீரசிம்மா ரெட்டி சூப்பர் டூப்பர் ஹிட்டான பொழுது அதுக்கு ஒரு சக்ஸஸ் மீட் வச்சுருந்தாங்க. அந்த சக்ஸஸ் மீட்டு சமயத்தில் பாலகிருஷ்ணா வெளியிட்டிருந்த ஒரு புகைப்படம் தான் பெரிய பரபரப்பை உண்டாக்கு. ஏன்னா சரக்கு போடுற மாதிரியான ஒரு புகைப்படம், ரெண்டு பேர் கையிலும் கிளாஸு, அதற்கும் துளி கூட அசையவே இல்லை வந்து ஹனிரோஸ். ஒரு பெண் வந்து சரக்கு கிளாஸோடு இருக்கக்கூடாதா, இது பண்ணக்கூடாதா? ஒரு விழா நடக்குது, கையில் கிளாஸ் இருந்தால் குடிச்சேன்னு அர்த்தமா? ரெண்டாவது பாலகிருஷ்ணா மாதிரியான ஒரு பெரிய ஹீரோ கூட சேர்ந்து ஒரு புகைப்படம் வந்தால் இன்றைக்கி அந்த அளவுக்கு பரபரப்பாக பேசப்படுது. இதெல்லாம் தாண்டி என்னையா வந்து இன்னும் ஆணு பெண்ணு முற்போக்கு பிற்போக்கு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு போல்டான ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி வந்து அங்கே அனிரோஸுக்கு ஒரு பெரிய ஃபேன்ஸே உருவாச்சு தெலுங்குல வந்து. அது அத்தனைக்கும் காரணம் வந்து பாலகிருஷ்ணா தான். குறிப்பாக சொல்லணும்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்டு திறக்க போய், விஜயவாடாவில் திறக்க போய் கட்டுக்கடங்காத கூட்டம். யார்? ஹனிரோஸ் திறக்க போய் அப்படி ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து லட்டி சார்ஜெலாம் பண்ணி அவங்கள கட்டுப்படுத்தி ஒரு வழியாக நீங்கள் இல்லைங்க, நீங்கள் திரும்பி போயிடுங்க, இது உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொன்ன பிறகு, இல்லை இல்லை இவ்வளோ கூட்டம் என்னை பார்க்க வந்திருக்குன்னா என் மீது உள்ள ஒரு அபிமானியத்தை தாண்டி நான் பாலையா படத்தில் நடித்தேன் இல்லைங்களா, அவங்க ஃபேன்ஸ் வந்து பார்க்க வந்திருக்காங்க, அதனால் நான் வந்து திரும்பி போக மாட்டேன், என்ன ஆனாலும் சரி அப்படின்னு சொல்லி அந்த தள்ளு முள்ளுக்கு இடையிலையும் போய் அந்த கடத்தரப்பு விழா நடத்திட்டு அவங்க முன்னாடி பேசின பேச்செல்லாம் சமீப காலமாக கேரளாவில் நிறைய அந்த மால் திறக்கிறது, நகைக்கடை திறக்கிறது, இதெல்லாம் வந்து எங்கே பார்த்தாலும் ஹனிரோஸ் ஹனிரோஸ் ஹனிரோஸ்ன்னு இருக்குது. நிறைய பேர்லாம் கூட அதை சோஷியல் மீடியாலலாம் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. எப்போ அந்த பொண்ணுக்கு வந்து வேறு வேலையே கிடையாதா, நகைக்கடையில் பட வாய்ப்பு இல்லைன்னா என்ன இருக்குது, ஏதாவது ஒரு வழியில் வந்து வருமானம் வந்தாகணும் இல்லைங்களா. சரி, இதெல்லாம் மீறி இந்த போல்டான இந்த ஹனிரோஸ் இப்போ என்ன ஒரு விஷயத்துக்காக இவங்க வந்து ஒரு பிரபல தொழிலதிபர் மீது ஒரு ஒரு விஷயத்தை வந்து கம்ப்ளைண்டாக கொடுத்துருக்காங்க. அதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கு, முதல்வர் வரைக்கும் இது உள்ள பினராயி விஜயன் வரைக்கும் உள்ளே வந்து இறங்கி மாநில டிஜிபி இதன் மீது உடனடியாக ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்ன? அதுக்கு முன்னாடி யார் இந்த ஹனிரோஸ், பெரிய பின்னணியிலிருந்து வந்தவங்களா அப்படின்னா, பெரும்பாலும் வந்து மலையாள ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா நடிகைகள் வந்து பெரிய பின்னணி ஒன்றுலாம் கிடையாது கிடையாது. ஆலுவா பக்கத்தில், கேரளாவில் உள்ள ஆலுவா பக்கத்தில் மூலமட்டம் அப்படின்ற ஒரு சின்ன ஊரிலிருந்து பிறந்து ஒரு உயர்நிலை பள்ளியை முடிச்சுட்டு காலேஜ் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் ஆலுவாவில் தான் படிக்கிறாங்க. படித்தபோது வினய் வினய் டைரக்டர் வினயோடைய டைரக்ஷனில் பதினாலு வயதில் நடிகையாக மாறுறாங்க. அதன் பிறகு படிப்பும் தொடர்றாங்க. சினிமா தான் இவங்களுடைய ஆர்வம். குறிப்பாக தமிழ் சினிமாவில் பொறி பெரிய ஹீரோயினாக வரணும் அப்படின்ற ஒரு பெரிய ஆசை இருக்குது. ஆனால் மலையாள சினிமா, Tamil Cinema எது கிடைக்குதோ அதெல்லாம். ரெண்டாவது என்னன்னா, பெரிய ஆசையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஹனிரோஸோட ஒரு பழைய பேட்டியில் வந்து என்னென்னா, நான் எதுக்குமே பரபரப்பாலாம் ஆக மாட்டேன், நான் வந்து முன்னணியாக முன்னணி நடிகையாக வரணும் அப்படின்னு போராடணும், அதுக்காக வந்து வெறிகுண்டு அலையணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைச்சே தீரும். எனக்கு வந்து கடவுள் கர்த்தர் என்ன கொடுக்குறாரோ அதை கொடுத்தே தீருவார் அப்படின்றதுல பெரிய நம்பிக்கை உள்ளவர் நான் வந்து. அதனால் பெரிய மன உளைச்சலுக்குலாம் ஆள மாட்டேன். எனக்கு என்ன கேரக்டர் கிடைக்கு அதை செய்வேன், என்ன நமக்கு வந்து வாய்க்குதோ அது நமக்கு கிடைத்த வரம் அப்படின்றத வந்து தெளிவான ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. இப்படி இந்த பின்னணியிலேருந்து வந்தப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிறது. ஒரு பக்கம் வந்து முதல் கனவேன்னு விக்ராந்த் கூட ஒரு ஒரு சின்ன ஹீரோ கூட நடிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுமுக ஹீரோ கூட கந்தர்வன் ஒரு படம், டக்குன்னு பார்த்தா ஜீவா கூட, ஜீவா பீக்கில் இருக்காரு, சிங்கப்புலின்னு ஒரு படம். இந்த படத்தின் பிறகு வந்து ஹனிரோஸ் பெரிய ஹீரோயினாக மாறுவாங்கன்றாங்க. அந்த சிங்கப்புலி எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலை, ஓடலைன்னா அதை பற்றி கவலையே படல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு வயசுக்காரர் பாலகிருஷ்ணா கூட ஒரு டான்ஸு, ஒரு நடனம், ஒரு புகைப்படம் இதெல்லாம் வருது. அப்புறம் மலையாளத்தில் கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் நடிக்கிறது. அப்புறமா வந்து கடை திறக்கிறது, ஜவுளி கடை திறக்கிறது, நகை கடை திறக்கிறது, மால் திறக்கிறது, இங்கெல்லாம் போயிட்டே வருது. ஒரு கட்டத்தில் அவங்க உருவம் வந்து ஊதி போகுது, குண்டாயிடுறாங்க. அந்த உருவ கேலியெல்லாம் கூட பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றிலாம் கவலையப்படல. சரி, இப்போ இந்த விஷயத்திற்கு பிரபல நகைக்கடை அதிபர் செம்மனூர் பாபி, நான் கூட நினைப்பேன் அவரை பார்த்தீங்கன்னா ஒரு முண்டாபடியின் மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருப்பார். அவர் பெரிய கால்பந்தாட்டு ரசிகர் வந்து இவரெல்லாம் மேரட்டோனாலாம் கூட்டின்னு வந்து அவருடைய நகைக்கடையெல்லாம் திறந்து இருக்கார். குறிப்பாக அந்த வயநாடு நிலச்சரிவு சமயத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட பதி பகுதி ஏக்கரை அந்த மக்களுக்கு இலவசமாக வீடு கட்டி கொடுத்துருந்தார். அப்படியாப்பட்ட நல்ல மனுஷன் மேலே இப்படி என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க? இதில் வந்து முதல்வருடைய தனிப்பிரிவுக்கும் மாநில டிஜிபிக்கும் யார் ஹனிரோஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ உண்மையிலே என்னதான் நடந்தது அப்படின்னா அந்த நடந்த விஷயத்தை சொல்லலை. இவங்க ஒரு நகைக்கடை திறக்கிறதுக்கு போயிருந்தப்போ தொடர்ச்சியாக அவர் வந்து யார் வந்து பாபி செம்மனூர் என்ன பண்ணுவாராம், தொடர்ச்சியாக வந்து சோசியல் மீடியாவில் தன்னை பற்றி தவறாக மோசமான கமெண்ட்ஸ்லாம் போட்டுக்கிட்டே இருப்பார். அப்படி போட்டுக்கிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு கட்டத்தில் மன உளைச்சல் ஆயிடுச்சு. அதுக்கு நான் வந்து ஒரு வெகுண்டு ஒரு கருத்து ஒன்று பதிவு பண்ணியிருந்தேன். ஏன் உங்கள் கடையை நான் திறக்க வரமாட்டேன், உங்கள் கடை உங்கள் கடைக்கு நான் வரமாட்டேன்றேன் அப்படின்ற கோபத்தில் நீங்கள் இப்படியெல்லாம் பதிவிடாதீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதன் கீழே முகநூலில் Facebook இல் ஒரு முப்பது பேர் என்னை எந்த அளவுக்கு கேவலமாக இருக்கும், அதாவது வந்து நான் வந்து அந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப I don't கேர்னு தள்ளிட்டு போகிற ஒரு நபர் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் நான் தூங்காத அளவிற்கு அந்த கமெண்ட்ஸ் ஒரு வந்து ஒரு முப்பது பேருடைய பதிவு என்னை வந்து பயங்கர டிஸ்டர்ப் ஆகுது. அந்த பதிவோடு கொண்டு போய் நான் வந்து ஒரு புகார் ஒன்று கொடுக்குறேன். எர்ணாகுளம் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்குறேன். அது அப்படியே வந்து டிஜிபிக்கும் முதல்வருக்கும் ஒரு காப்பியை வந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன். அந்த பதிவை படிக்கிற அந்த காவலர் உண்மையிலேயே வந்து கடுப்பாகிறாங்க. இமிடியட்டாக இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கின்றாங்க. அதன் பிறகு பாபி செம்மனூர் இன்னும் மோசமான ஒரு பதிவு போடுறாரு. அதோடு சேர்ந்து தான் நான் ரொம்ப ஆக்ஷன் எடுத்தே ஆகணும் அப்படின்னு ஒரு கட்டாயத்தின் பேரில் நான் ஒரு வலிமையான ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறேன். உண்மையிலே முதல்வருக்கும் மாநில டிஜிபிக்கும் நன்றி அப்படின்றாங்க. அதாவது இந்த பாபி செம்மனூர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே கண்ணூரில் வந்து ஓய்வு எடுக்க வந்திருக்காரு. ஓய்வு எடுத்துட்டு இன்றைக்கி இந்த வீடியோ பேசுகிற இன்றைக்கி கோயம்புத்தூரில் ஒரு நகை கடை திறப்பு. குறிப்பாக யார் திறக்கிறாங்க தெரியுங்களா? ஹன்சிகா. அப்படி கண்ணூர்லேருந்து கோயம்புத்தூர் போகும்போது இடையில கேரளா போலீஸ் மறித்து அவரை வந்து வழக்கு பண்ணி, இதில் என்னென்னா ஜாமீனில் வெளிவர முடியாத அளவிற்கு அப்படின்னு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மனிதர், மிகப்பெரிய தொழிலதிபர், அவருக்கு பல கிளைகள் இருக்குது. அவர் அடிக்கடி வந்து கல்ஃபுக்கும் மற்ற நாடுகளுக்கும் நினச்ச போது சர்வசாதாரணமாக போயிட்டு வரக்கூடிய ஒரு நபர். அவர் மீது இந்த சட்டம் பாய்ந்ததுன்னா வெறும் வெறும் இந்த மோசமான கமெண்ட்ஸ் மட்டும் இல்லை, பின்னணியில் என்ன இருக்குது அப்படின்னு தான் ஒன்றும் போலீஸும் தெரிவிக்கல, அனிரோஸும் தெரிவிக்கல. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய கடையை வந்து ஹனிரோஸ் திறந்து வச்சுருக்காங்க. ஒரு தடவை வந்து திறந்து வைக்கும்போது அங்கே இருக்கிற நகைகள்லாம் எடுத்து அவங்க போட்டுக்கிட்டு போஸ்ட் கொடுத்தப்போ நான் வந்து ஜாலியாக ஒரு ரெண்டு மூணு கருத்தெல்லாம் பதிவிட்டிருந்தேன். இது வந்து ஒரு பிஸ்னஸ் டெக்னிக், இது ஜாலியாக பதிவிட்டிருந்தேன். இது மாதிரி நிறைய பேர் நிறைய செலிப்ரிட்டிக்கெலாம் என் கதையை கடையை திறப்பாங்க. அவங்க அது மாதிரியான எங்கள் கடையில் உள்ள நகையெல்லாம் எடுத்து போட்டு பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எடுக்கும்போது, ஃபோட்டோ ஷூட் எடுக்கும்போது அது சோஷியல் மீடியாவில் வரும்போது நான் கமெண்ட்ஸ் கொடுக்குறது ஒரு பிஸ்னஸ் டெக்னிக்கு. இதை ரொம்ப அவங்க சீரியஸாக எடுத்துனாங்க. இதனுடைய பின்னணி என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்றாங்க.
இதெல்லாம் மீறி ஹேமா கமிட்டி சமயத்தில் எப்படி வலுவாக சொன்னதா சொன்னாங்களோ, நீங்கள் பெண் பெண்களை அதுவும் நடிகைகளை கிள்ளுக்கீரையாக பார்க்காதீங்க, அவங்க ஒன்றும் கிள்ளுக்கீரை கிடையாது, நாங்களும் நடிகைகள் தான், நாங்களும் நடிக்க வந்திருக்கிறோம், நாங்களும் பெண்கள் தான், நாங்கள் நடிக்க வச்சுதான் அரைகுறை ஆடையோடு வந்துட்டா கவர்ச்சியாக வந்துட்டா நீங்கள் என்ன வேணாலும் கமெண்ட்ஸ் அடிப்பீங்க, என்ன வேணாலும் கிண்டல் பண்ணுவீங்க, என்ன வேணாலும் சோஷியல் மீடியாவில் எழுதுவீங்க, என்ன வேணாலும் ஒரு பாலியல் சீண்டல் பண்ணுவீங்க, பெண்கள்லாம் உங்களுக்கு அவ்வளோ கேவலமாயிடுச்சா அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான விஷயத்தை ஹேமா கமிட்டியில் ஒட்டுமொத்தமாக சொன்ன மாதிரி தான் ஹனிரோஸ் சொல்கிறாங்க. நான் ஒரு நடிகை, இன்னைக்கு வந்து மார்க்கெட் இல்லை, மார்க்கெட் இல்லாதனால நான் நகை கடை திறக்க வரேன், ஜவுளி கடை திறக்க வரேன், பொம்மை கடை திறக்க வரேன் அப்படின்றதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் என்னை வந்து கேலி பண்ணிடுவீங்க, கிண்டல் பண்ணிடுவீங்களா, பாலியல் சீண்டல் பண்ணுவீங்களா, கருத்து தெரிவிப்பீங்களா? இதுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் தான் இன்னைக்கு நான் கோதாவில் இறங்கினேன். துணிச்சலாக பண்ண நான் மறுபடியும் சொல்கிறேன், முதல்வர் பினராயி விஜயனுக்கும் மாநில டிஜிபிக்கும் என்னுடைய தலைவணிங்கன ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் அப்படின்றாங்க. ஒட்டுமொத்தம் அதனோட பின்னணியில வேற ஒரு விஷயம் இருக்குது, அரசியல் விஷயங்கள் இருக்குது, இதை தாண்டி வேற ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இவர் கருத்து சொன்னதுக்கும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் இவ்வளோ பெரிய ஒரு கைது, ஜாமீனில் வெளியே வர முடியாத அளவுக்கு ஒரு சட்டம் பாய்ந்து இருக்குதுன்னா பின்னணியில என்ன இருக்கு? அது அனிரோசோ அல்லது வந்து காவல்துறையோ சொன்னால்தான் உண்டுன்னு அங்குள்ள ஊடகங்கள் சில பேர் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி சிலர் அனிரோஸுக்கு வந்து குறிப்பாக அங்குள்ள நடிகைகள் பாராட்டுறாங்க. இப்படிதான் நாங்கள் கடந்து கடந்து போகிறோம். இதே கேரளாவில் கொச்சின்ல நடந்த ஒரு மால் திறப்பு விழாவில் மூன்று நடிகைகள் போனப்போ ஒட்டு மொத்தமாக கும்பலாக கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் ஒன்றா சேர்ந்து வந்தப்போ தொடக்கூடாத இடத்தெல்லாம் சில பேர் தொட்டு, தட்டக்கூடாத இடத்தெல்லாம் தட்டி எங்களை வந்து கேவலப்படுத்தினாங்க. அதை வந்து சில பேர் சோசியல் மீடியா வீடியோவை எடுத்து ஃபோட்டோவை எடுத்து ரசித்தாங்க. இதெல்லாம் யாரும் தட்டி கேட்க மாட்டீங்களா, உங்களுக்குலாம் அக்கா தங்கச்சிங்க இல்லையா, அம்மா இல்லையா அப்படின்னு கேட்ட பொழுது அதை பற்றி கவலையே படல. ஆனால் ஹனிரோஸ் அதுக்கு அந்த அந்த பூனைக்கெல்லாம் மணியை கட்டியிருக்காங்க. இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்னு ஒரு பக்கம் பாராட்டம் நடந்திருக்கு. இதெல்லாம் மீறி இந்த விசாரணைக்கு பின் வரக்கூடிய முழு தகவல் என்ன என்பதை ஒட்டுமொத்தமாக எல்லோரும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். நானும் பார்த்து கொண்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.